அன்பான மக்களே, இன்னைக்கு மகாநதியில் நம்ம செல்லங்களை பற்றி பேசியே ஆனோம்ல. ம் யார் என்ன பண்ணாலும் சரி, நம்மளோட செல்லங்கள் சூப்பராக கலக்கிட்டாங்க அப்படிங்கிறதா. யார்? நம்மளோட விஜய், காவேரி ரெண்டு பேருமே போட்டு உடச்சிட்டாரு. சபை நாகரிகமே இல்லாமல் பேசின சாரதாவுக்கு பதிலடி கொடுத்தாரு நம்மளோட விஜய். என்ன சொன்னார்? பச்சை சுடிதார் போட்டிருக்கிறது யாரு நினச்சிங்க? என்னோட பொண்டாட்டிங்க அப்படிங்கிறாரு. ஆனால் மாமா மாமி பயங்கரமாக பார்க்குறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு உண்மை. ம் இந்த பக்கம் குமரனோட அம்மாவுக்கு எதுவுமே தெரியாது இல்லையா? அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் செம்மையாக க்யூட்டாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஏய் என்னடா செம்மையாக பண்ணியிருக்காரா, என்னடா நீ இது சொன்ன இந்த ஊருக்குள்ளே இப்போ மேலதாளத்தோட வரக்கூடாது, அந்த மாதிரி பழக்கமெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்ன, இந்த பையன் இந்த ஊரில் பிறந்து எப்படி சூப்பராக வந்து சீர் கொண்டு வந்திருக்கான்னு பார்த்தியா அப்படின்னு குமரனோட அம்மா ஒரு பக்கம். தாத்தா பட்டாசு சவுண்டை கேட்டேன்னே இந்த பையன் என்னத்தை பண்ணி வச்சிருக்கானோ சொல்கிறத கேட்காம அப்படின்ட்டு ஒரு பதறி அடிச்சுட்டு ஓடி வந்து விஜயை பார்க்கறது. காவேரி அருந்த வாளு, ஏதோ சொல்கிறதை கேட்காம இந்த மாதிரி இப்போ ஏதோ பண்ணி வச்சிருக்கு போல அருந்த வாளு அப்படின்னு காவேரியோட ரியாக்ஷன். பாட்டி வந்து ஏய் சீர் முறையாக செஞ்சுருக்காண்டா, சூப்பராக செஞ்சுருக்காண்டா அப்படின்னு பாட்டியோட மைண்ட் வாய்ஸு. அல்டிமேட்டு நம்மளோட மாமா மாமி இன்னி அடுத்தடுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற பார்க்குறதுக்கு நான் ஆர்வமாக வெயிட் பண்ணுறேன். தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் செம்ம, அவங்க இந்த எதுவுமே தெரியாமல் அப்படி திக்குமுக்கு ஆடி போய் நிற்கிறாங்க. இந்த பக்கம் போய் நர்மதாட்ட அவ்வளோ அழகாக இருக்கடா குட்டி, சூப்பராக இருக்க அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னது. அதுக்கப்புறமா வந்து சீர் நீங்களாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஏன் செய்யக்கூடாது, அவர் செஞ்சிருப்பார், குமரன் செஞ்ச மாதிரி நிவீன் செஞ்ச மாதிரி நான் செஞ்சுதான் ஆவேன். எதுக்கு அப்படின்னா பச்சை சுடிதார் என் பொண்டாட்டி, அவ சார்பில் நான் செய்ய வேணாமா, நான் இந்த வீட்டு மாப்பிள்ளை தானே, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நான் செஞ்சுதான் ஆவேன் அப்படின்னு ஒரு ரைட்ஸ் எனக்கு இருக்குது அப்படின்னு ஒரு பதிவை பண்ணி விட்டாரு. சபையில் வச்சு சூப்பராக பண்ணாருங்க நம்மளோட விஜய். நல்லா இருந்தது, எல்லாமே ஹைலைட்டு சூப்பராக இருந்தது. இந்த சாரதா போர்ஷனை தவிர்த்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே செம்ம பக்காவாக ப பயங்கரமாக கலக்கி விட்டாரு. தாத்தாவோட பதட்டத்தை பார்க்கணும், அப்படியே அவருக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, அந்த அளவுக்கு சூப்பராக வந்து தாத்தாவோட பதட்டம். ஆனால் பயங்கர ஹைலைட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ரோட்ல இருந்தேவும் ரோடு சீன்லேருந்தே வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா கூட மாமா மாமி என்னடி ம் மாமா மாமி சொல்கிறாங்க அம்மா, ஏய் ஏன்னா விஜய் வந்து அவங்களோட சொந்தக்கார பையன் போலனா அதுதான் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிற டைம்லேயே அதுக்கப்புறமா வந்து ஒன்றுமே புரியலையேடி, எனக்கு தெரியலையேடி அப்படின்னு செம்மையாக வந்து க்யூட்டாக அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா தான் சொல்லுவார் லாஸ்ட்டில், யார் நான் சீர் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, இவ யார் தெரியுமா? என்னோட பொண்டாட்டி, இந்த பச்சை சுடிதார் தெரியுமா உங்களுக்கு? ஆ? அப்புறம் நான் சீர் செய்யாமல் இருக்க முடியுமா? என்னோட மச்சினிச்சிக்கு என்னோட சீரை தான் நான் முதல் இடத்துல செய்யணும். என்னோட சீர் சீரெல்லாம் நல்லா தெரிகிற மாதிரி வைங்க, ஹைலைட்டாக தெரியணும், எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு செம்மையாக வந்து சீன் போட்டார். நல்லா இருந்தது, பயங்கரமாக இருந்தது. அந்த இடத்துல பாட்டி குமரனோட அம்மா செம்மையாக ஸ்கோர் பண்ணாங்க. தாத்தா வந்து பதட்ட, ஏன்னா சாரதா இருக்கிறது பிரச்சனையில் இப்போ தான் பிரச்சனையை பேசிட்டு வந்திருக்கோம், மறுபடியும் இந்த பையன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு தாத்தாவோட பதட்டம். ஆனால் காவேரி அந்த கேப்லையும் விஜயை பார்த்து அருந்த வாள் அப்படிங்கிறது எல்லாமே செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தடுத்து எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் விஜயோட நாட்டி, விஜயோட குறும்புத்தனம், விஜயோட சேட்டை, விஜயோட எல்லாமே வந்து நன்னி தொடரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நீ என்னத்தையும் சொல்லிட்டு போ, நான் பண்ணுறது இப்படி தான், எனக்கு தெரிஞ்சது இப்படி தான், நான் இப்படி தான் பண்ணுவேன், ம் என்னை யாரும் அணை போட்ட முடியாது, நான் காவேரி மாதிரி போய்க்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பயங்கரமாக வந்து ஸ்கோர் பண்ணிகிட்டு இருக்காரு. செம்ம உண்மையை போட்டு உடச்சிட்டாரு. அடுத்துக்கு அடுத்து அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். குமரனோட அம்மா வந்திருக்காங்க. விஜய் காவேரியை வந்து ஏதாவது சேர்த்து வச்சுட்டு போவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குறேன் நான். என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?